வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். நாட்டில் பாதுகாப்பு நிலைமை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான விசேட ஊடக சந்திப்பு. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி தொடர்பில் வெளியான அறிவித்தல். எச்சரிக்கை மட்டத்தில் வெப்பநிலை. அச்சுறுத்தும் புதிய வகை கொரோனா வைரஸ். இனி விரிவான செய்திகள். நாட்டின் பாதுகாப்பு நிலைமை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான விசேட ஊடகவியலாளர் சந்திப்பு தற்போது அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்றது. பாதுகாப்பு செயலாளர் A R vice marshal Sampath Thuyacontha, பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனரவித்ன ஆகியோர் இந்த ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டனர். நாட்டில் இடம்பெற்று வரும் குற்ற செயல்கள் மற்றும் பல்வேறு சம்பவங்களுக்கு எதிரான போராட்டத்தை சீர்குலைக்க முயற்சிப்பவர்கள் இருப்பதாகவும் அக்குழுவிற்கு எதிராக சட்டம் அமுல்படுத்தப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனரவித்ன தெரிவித்துள்ளார். மேலும் அங்கு உரையாற்றிய பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய நாட்டில் ஐம்பத்தி எட்டு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற குழுக்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் அவர்களை பின்பற்றுபவர்கள் சுமார் ஆயிரத்தி நானூறு பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். புலனாய்வு அமைப்புகள் மூலம் அவர்கள் தொடர்பான தகவல்கள் பெறப்பட்டுள்ளதாகவும் அவர்களின் தலைவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று இந்த குற்றங்களை செய்து வருவதாகவும் பதில் போலீஸ் மா அதிபர் தெரிவித்தார். வேட்புமனு தாக்கல் முடிந்த பின்னரே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதியை அறிவிக்க முடியும் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அம்பாறை பகுதியில் நேற்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் சட்டத்தின் பிரகாரம் பதினாலு நாட்கள் கட்டுப்பணம் செலுத்துவதற்கு ஒதுக்கப்படும். கட்டுப்பணம் செலுத்துவதற்கான கால அவகாசம் நிறைவடைந்த பின்னர் பதினேழாம் நாள் நண்பகல் பன்னிரண்டு மணி வரை மூன்றரை நாட்கள் வேட்பு மனுக்களை ஏற்றுக்கொள்வதற்காக ஒதுக்கப்படும். இந்த நிலையில் வேட்புமனு தாக்கல் முடிவடைந்த பின்னரே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் எதிர்வரும் இருபத்தி நாலு மணித்தியாலங்களில் வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்திற்கு உயர்வடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் வெப்பநிலை அதிகரிக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். சீனாவில் புதிய வகை கொரோனா வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நச்சுரியல் வல்லுநரான ஸ்ரீ செங்லி தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட ஆய்வில் புதிய வகை வைரஸ் பற்றிய தகவல் வெளியாகியுள்ளது.
கோவிட் பத்தொன்பது தொற்றினை போன்ற இந்த புதிய தொற்றும் விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவும் அபாயம் கொண்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. குறித்த புதிய வகை corona virus H K U five என அழைக்கப்படுகிறது. இந்த வைரஸ் தொற்று மனிதர்களின் சுவாச மண்டலத்தை பாதிக்கும் தன்மை கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.